வாழ்வோம், வாழ்வோம்.
நம்ம மயக்கத்துக்கே மயங்கிட்டோம். இப்போ ஒரு ஆளை பாக்குறோம், அவங்க கண்களை பாக்குறோம். கண்களை பார்க்கும் போது பகீர்னு நெஞ்சுக்குள்ள வந்துருன்னு வச்சுங்களேன், அது ஒரு மயக்கம். ஏன்னா அந்த கண் பல விஷயங்களை பேசும். ஆனால் அதே கண்ணை பார்க்கிற பொழுது நமக்கு நம்மளை அறியாமல் ஒரு பரவசம் வந்தால் அது ஞானம். ரெண்டுக்கும் வித்தியாசம். கண்ணை பார்க்கிற பொழுது ஒரு பரவசம் வரணும் நமக்குள்ள, அப்ப அங்க மயக்கம் இல்லைன்னு அர்த்தம். ஆனா அங்க ஒரு கள்ளத்தனம், கண்ணை பார்த்த உடனே அப்படி ஒரு நெளிவு ஒரு சுழிவு வந்துட்டுதுன்னா சம்திங் is wrong. But இதை ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியும். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நடக்கிறது பழைய கர்மாவா புது கர்மாவான்னு தெரியாம இருக்கும். அங்கதான் பழைய கர்மான விட்டுட்டு போகலாம், அது என்ன செய்யறாலும் சரிதான் கழிட்டுன்னு போவோம். புது கர்மான வரக்கூடாது, அதை நிறுத்திடணும்னு போவோம் இல்லையா? அப்ப மயக்கமற்ற நிலை எங்கே வரும்? நீங்க அன்பாக இருக்கின்ற பொழுது வரும். இப்ப ஒரு குருவரான பாக்குறோம், அப்ப குருவை உற்று பார்க்கிற பொழுது, ஒரு அன்பு நிலையில பார்க்கிற பொழுது அங்க உள்ளம் எப்படி இருக்கும்? பரிசுத்தமாயிருக்கும். அதே போல ஒரு குரு பாக்குறாருன்னு சொன்னா உங்க மனதை பார்க்கிறார். நீங்க வெளியில உள்ள பசங்க வந்து ஒரு பொண்ணை பாக்குறாங்கன்னா அவன் மனசை பார்க்க மாட்டான், உடம்ப பார்ப்பான், கண்ணை பார்ப்பான். ஆனா அவன் கவனம் எல்லாம் உடம்புல. ஆனா ஒரு குரு சீடருக்கு எடுக்கிற பொழுது குரு கண்ணை பார்ப்பாரு, ஆனா அவருடைய நிலை எங்க இருக்கும்? மனசுல இருக்கும். இப்போ ஞான பயிற்சி உள்ளவங்களுக்கு தெரியும், உடம்பு வேற மனசு வேற. மனசே உங்க உடம்புல இல்ல. நன்றாக சிந்திக்கணும். இதுதான் ஞானம் வெளிப்பாடு. மனசு எங்க இருக்குது? உடம்பை விட்டு வெளியிலே உயிரோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்ப அவர் எதை பார்க்கிறாரு? வெளியில இருக்கக்கூடிய உயிரையும் மனதையும் பார்க்கிறார். ஆனா பார்க்கக்கூடிய வழி கண் தான். அப்ப சாதாரண ஒருவன் ஒரு பெண்ணை பார்ப்பதற்கும் ஒரு குருவிரான் ஒரு பெண்ணை பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. என்ன பார்த்துட்டாரு என்ன எதை பார்த்தார் தெரியல. அவர் மனதை பார்க்கும்போது ஒரு உடம்பு சம்மந்தமே படாதாங்க. உடம்ப பார்க்கணும்னு நினைச்சு பார்த்தாங்க. அவர் உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார், மனதை பார்க்கிறாருன்னா உன் உடம்பு அங்க இருக்கவே இருக்காது, தெரியவே தெரியாது. நீங்க வந்து அங்க போயிட்டீங்கன்னா தெரியும். இப்ப நல்ல தியானத்துல போனவங்களுக்கு அவங்க உடம்பு தெரியாது, இருக்கிறதே தெரியாது. வெயிட்லெஸ்ஸா இருப்பாங்க, எம்டினஸ்ஸா இருப்பாங்க, இருளுக்குள்ள இருப்பாங்க. ஆனா இருளையும் ஒரு ஒளியா இருப்பாங்க. உடம்பு பாரமே இருக்காது, கை கால்லாம் இருக்கிற மாதிரி தெரியாது. அந்த ஆழ்நிலை தியானத்துக்குள்ள செல்கிறவங்க.
உங்களுடைய தேர்ட் ஐ ஓபன் ஆயிட்டுனா இந்த பாடியே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்க ஸ்கிரீன் வேற, அது எதை பார்க்கணுமோ அதை மட்டும் காட்டிக்கொண்டே இருக்கும், உங்களை உங்களுக்கு தெரியாது. சோ ஞான நிலை என்பது மயக்கமற்ற நிலை, அது புரியணும். மயக்கத்தில் இருந்தா ஞானம் வராது, ஞானம் கிடையாது.